ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் 2025ஆம் ஆண்டுக்கான புதிய இலவச மின் இணைப்புகள் குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பை தமிழக மின்சாரத்துறை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசு தமிழக விவசாயிகளின் நலனுக்காக பல்வேறு விதமான நலத்திட்டங்களை வழங்கிட்டு வராங்க. அந்த வகையில் தற்போது வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்திற்காக இலவச மின் இணைப்பு, அது மும்முனை மின்சாரம் 24 மணி நேரம் வழங்கிட்டு வராங்க. இதானது முற்றிலும் இலவச பிரிவு, சுயநிதி பிரிவு மற்றும் தட்கல் பிரிவு, சிறப்பு பிரிவு, ஒருங்கிணைந்த பண்ணையம் வாயிலாகவும் வழங்கிட்டு இருக்காங்க. தற்போது இந்த ஆண்டுக்கு 50,000 மின் இணைப்புகள் வழங்கப்படும் அப்படின்னு கூறியிருந்த நிலையில், அது தற்போது 2015க்கு முன்பு அப்ளை செய்த விவசாயிகளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோடு சேர்த்து இப்போது தட்கல் மின் இணைப்பும் ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து அதுக்கு நீங்கள் உங்களோட மாவட்டத்தில் வேளாண் விரிவாக்க மையங்களில் போய் அப்ளை பண்ணி வாங்கிக்க முடியும். அதே போல் எஸ்சி எஸ்டி பிரிவினர் 90% மானியத்தில் தாட்கோஸ் வெப்சைட்டில் அப்ளை பண்ணியும் வாங்கிக்க முடியும்.